எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து இன்றைக்கி பிரம்மபுத்திரா பிரிட்ஜ் கிட்ட வந்தோம். இது வந்து டேஸ்பூர் கிட்ட இருக்குது. இதுதான் வந்து பிரம்மபுத்திரா நதி. பயங்கர பெரிய நதி. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிரிட்ஜ் வந்து இப்போ தான் புதுசாக கட்டினாங்க. ஆக்சுவலாக நீங்கள் அங்கே பார்க்கலாம், ரெண்டு பில்லர் தெரியுதுங்களா? ஒரு பில்லர் வந்து பழைய பிரிட்ஜு, இன்னொன்று வந்து புது பிரிட்ஜு. பயங்கர சூப்பராகவே கட்டியிருந்தாங்க. இப்போ தான் சன்செட்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணேன். இது வந்து ஒரு சூப்பரான பிக்னிக் ஸ்பாட். இந்த பிரிட்ஜு கீழே என்ட்ரி ஃபீஸ் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குறாங்க. பட் ஃபிஃப்டி ருபீஸ் ஒர்த் தான். ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடம். யாரும் எதுவும் தொந்தரவு பண்ணுறதே இல்லை. இப்போ நம்ம வந்து இங்கே போட்டிங் கூட பண்ணலாம் வேணும்னா. அங்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, கீழே போட்டெலாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நான் வந்து ட்ரோன் வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடுத்தேன். அந்த ட்ரோன் வீடியோஸ்லாம் நான் உங்களுக்காக காட்டுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மொபைல் வீடியோஸ்க்கும் ட்ரோன் வீடியோஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்ட்டு உங்களுக்கு தெரியும்.
Uh-huh. I don't want no one else. It's our story to tell. Now that I found you, I don't have to pretend. Everything just makes sense. Changing the reason, the place to begin. When you change direction, you'll know what is meant by that.
இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Take care, cheers and peace.